நீதிமொழியின் புத்தகம் 24ஆம் அதிகாரத்துல 16வது வசனம். இந்த வசனத்தை தான் பெரும்பான்மையா இந்த தப்பு செஞ்ச ஊழியக்காரங்களுக்கு, அயோக்கியத்தனம் செஞ்ச ஊழியக்காரங்களுக்கு, பெண்கள் இடத்துல சிலுமிஷம் செய்த ஊழியக்காரங்களுக்கு ஆதரவாக இந்த வசனத்தை இன்றைக்கு இந்த பேலியாளின் பிள்ளைகள் நிறைய பேர் எடுத்து பயன்படுத்துறாங்க. அது என்ன வசனம் வாசிக்கிறேன் கவனிங்க. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். இந்த வசனத்தை பயன்படுத்தி நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நல்லா கவனிங்க, கண்டிப்பா பாவத்தில் விழுந்தவங்க மீண்டும் எந்திரிக்கணும், தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு மீண்டும் தேவனுக்காக உண்மையாக ஜீவிக்கணும், அதெல்லாம் ஓகே தான். ஆனா கடவுளுடைய வார்த்தையை தவறா மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தையை அவங்க எப்படி எடுத்து யூஸ் பண்றாங்கன்னா, அவனுக்கு ஆதரவு செய்யும்படி யூஸ் பண்றாங்க. அதான் இங்க தப்பு. இந்த வசனம் ஒரு தப்பானவன் எழுவதற்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டால் கூட சரி பரவாயில்ல அப்படிங்களாம். ஒரு மனிதன் எழும்புவதற்கு ஏதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இந்த வசனத்தை அவனுக்கு ஆதரவாக நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. இதுதான் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். கர்த்தருடைய வார்த்தை நன்மைக்காக தான் கடவுள் கொடுத்திருக்கிறாரே ஒழிய அதை தீமையாக மாற்றக்கூடாது. பிசாசு தான் அப்படி தீமையாக இறை வார்த்தையை திரித்து பேசுவான். நீ உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் தாங்கி கொண்டு போவார்கள் அப்படின்னு வசனம் இருந்தா உடனே அந்த வார்த்தையை வசனத்தை எப்படி பிசாசு திரிக்கிறான்னா, தாழ குதிச்சு தற்கொலை பண்ண முயற்சி பண்ணு, அப்ப தேவ தூதர்களுக்கு தேவன் கட்டளையிட்டு உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு உன்னை தாங்கி கொண்டு போவான், அப்படி திரிக்கிறான். இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் உயர்ந்த மலையில நிப்பாட்டி இந்த பைபிள் வசனத்தை சொல்லி தாழ குதியும் வசனத்துல இருக்கு பாரு, சங்கீதம் 91ல தேவ தூதர்களுக்கு தேவன் கட்டளையிட்டு பாதம் கல்லில் இடராதபடிக்கு அப்படி திரிப்பான். அப்ப நல்ல கவனிங்க, தந்திரமாக கடவுளுடைய வார்த்தையை திரிப்பதிலே சாத்தானும் சாத்தானுடைய இந்த கூட்டமும் ரொம்ப கை தேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா இந்த வசனம் நீதிமான் பாவத்திலே விழுந்தாலும் அவன் 7 தரம் எழுந்திருப்பானா இருக்குது, அப்படி ஒரு வசனம் கிடையாது. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், அவ்வளவுதான் வசனம். ஆனா இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை சேர்க்கிறாங்க, என்னது? நீதிமான் பாவத்தில் 7 தரம் விழுந்தாலும் அவன் மீண்டும் எழுந்திருப்பான். அப்படி அல்ல வசனம். இந்த வசனத்தை நீங்க முழுமையா வாசிச்சீங்கன்னா இந்த வசனத்தினுடைய சரியான விளக்கத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நல்லா கவனிங்க, அந்த வசனத்தை முழுமையா வாசிக்கிறேன். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். அப்ப வசனம் என்ன சொல்லுது? துன்மார்க்கரோ தீங்கிலே. அப்ப இந்த இடத்துல உண்மையான வார்த்தைங்க என்னன்னா, நீதிமான் தீங்கிலே 7 தரம் விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருப்பான்.
அவனுக்கு வர்ற ஆபத்துகள், அவனுக்கு வர்ற பிரச்சனைகள், அவனுக்கு வர்ற போராட்டங்கள், அவன் நீதிமானா இருக்கிறபடினால் சத்துருவால் வருகிற நிந்தனைகள், அவனால் வருகிற ஆயுதங்களை எல்லாம் அடி வாங்கி அவன் கீழே விழும்போது அவன் எத்தனை தரம் பிசாசு நீதிமான கீழே விழ வைக்கணும்னு தள்ளுனாலும் நீதிமான் மறுபடியும் மறுபடியும் எந்திரிப்பான். காற்றுள்ள பந்து தண்ணிக்குள்ள வச்சு உங்களால அமுக்க முடியாது. எத்தனை அடையும் நீங்க உள்ள வச்சு அமுக்குனாலும் அந்த பந்து மேல வந்துடும். ஏன்னா அது காற்றால் நிரப்பப்பட்ட பந்தா இருக்குது. அப்ப தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு நீதிமானாய் வாழுகிற ஒரு மனிதன் எத்தனை தரம் அவன் வாழ்க்கைய முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு சத்துரு பலவிதமான தீங்கை அவனுடைய வாழ்க்கையில அனுமதித்தாலும் அந்த தீங்கு எல்லாவற்றையும் உடைத்து கொண்டு நீதிமான் மறுபடியும் மறுபடியும் எழுந்து வருவான். இதுதான் அந்த வசனத்தினுடைய விளக்கமே ஒழிய பாவத்திலே விழுகிறதை குறித்து இந்த வசனம் குறிப்பிடலை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, 7 டைம் விழுந்தவன் நீதிமானா முதலாவது இருக்க முடியுமா? கொஞ்சமா காமன் சென்ஸ் வேணாமா? துன்மார்க்கன் என்று ஏன் அவனை துன்மார்க்கன் சொல்றோம்? ஏன் ஒருவனை நீதிமான் என்று சொல்லுகிறோம்? நீங்களும் நானும் கூட கிறிஸ்துவால் நீதிமான் ஆக்கப்பட்டுட்டோம். முன்னால நம்ம அப்படி கிடையாது. பவுல் அப்படிதான் சொல்றாரு. முன்னே நம்ம விபச்சாரக்காரர்களா இருந்திருக்கலாம், முன்னே நம்ம பொருளாசைக்காரர்களா இருந்திருக்கலாம், முன்னே நம்ம விக்கிரக ஆராதனைக்காரர்களா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டு பரிசுத்தமான பிள்ளைகளாக மாறிட்டோம். இப்போ அந்த காரியம் எல்லாம் நமக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அப்ப வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, புது சிருஷ்டியாக மாற்றப்பட்ட வாழ்க்கைக்குள்ள கடந்து வந்துட்டோம். மறுபடியும் அந்த பாவத்தை செய்வதை குறித்து அதற்கான தண்டனை தீர்ப்பையும் குறித்து பவுலடிகள் ரொம்ப நேர்த்தியாக வசனங்களிலே குறிப்பிடுகிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அவனுக்கு நிச்சயமாக நியாய தீர்ப்பு உண்டு, அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்பதாகவும், தொடர்ந்து பாவத்தில் நிலை கொண்டு இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் நிலை கொண்டு இருக்க முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது என்பதாகவும் பவுல் குறிப்பிடுகிறார். அப்ப நல்லா கவனிங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை இவர்கள் எப்படி தந்திரமாக திரிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அப்ப நல்லா கவனிச்சுங்க, என்னைக்குமே நீதிமான் பாவத்தில 7 தரம் விழமாட்டான். அப்படி 7 தரம் பாவத்தில விழுந்தவன் நீதிமானாகவே இருக்கவும் முடியாது. நீதிமான் என்றால் அவன் தூய்மையானவன், நீதிமான் என்றால் அவன் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், நீதிமான் என்றால் நன்மையானவர்களை சிந்தித்து செயல்படுகிறவன். அவனைத்தான் நம்ம நீதிமான் என்று சொல்லுவோமே ஒழிய தொடர்ந்து பாவத்திலே 7 தரம் விழுந்து விழுந்து எந்திரிக்கிறவனை நம்ம நீதிமான்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? அவனை நீதிமான்னு சொன்னா உங்களை போல முட்டாள் யாராவும் இருக்க முடியாது. உடனே தூக்கிட்டு வந்துடாதீங்க, நீங்கள் நல்லவர்களா, நீங்கள் ஏன்னா நாங்கெல்லாம் என்ன பொருளாசைக்காரரா இருக்குமா, விக்கிரகாரனை செஞ்சுமா, விபச்சாரக்காரனா இருக்கணும். பொதுவாக நம்மை தாழ்மையாக நம்மை தாழ்த்தி நாம் பாவிகள் என்று ஒத்துக்கொள்கிறோம். ஏனென்றால் நம்முடைய சிந்தனைகள் பாவ சிந்தனைகளா அந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இருக்குது, நமக்கு போராட்டம் இருக்குது. ஆனாலும் கிறிஸ்துவின் வசனத்தின் மூலியமாக கிறிஸ்துவின் ஆவியை கொண்டு இவைகளெல்லாம் ஜெயித்து நம்ம வெற்றியோடு கூட கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நாம் வெற்றியோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தேவ கிருபையால் நாம் எல்லாம் நிலை நின்று கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். இதனாலதான் நாம என்ன சொல்றோம், நம்ம நல்லவன் இல்லைன்னு சொல்றோம் ஒழிய நாம ஒண்ணு விபச்சாரம் செஞ்சுக்கிட்டு இல்லை, நாம ஒண்ணு விக்கிரகாரம் செஞ்சுக்கிட்டு இல்லை, நாம ஒண்ணு திருடிக்கிட்டு எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதையும் நீங்க தப்பாக மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. அப்ப வசனம் என்ன சொல்லுகிறது? நீதிமான் 7 தரம் விழுந்தால் என்றால் என்ன? தீங்கிலே.
பொல்லாதவர்கள் அவனை விழத்தள்ளும்படி கீழே தள்ளினாலும் கூட, எத்தனை தடம் அவனை தள்ளினாலும் கூட, எப்படி ஒடிக்க ஒடிக்க முருங்கை வளருமோ அதே போல ஒரு நீதிமானை முறித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று உலகத்தில் இருக்கிற சத்துருக்கள் அவனை கீழே தள்ளினாலும் மீண்டும் மீண்டும் ஒரு நீதிமான் எழும்பி வருவான். அதை குறித்து தான் இந்த வசனம் சொல்லுதே ஒழிய அவன் பாவத்திலே விழுவான் என்று வசனம் எங்குமே இல்லை. இன்னைக்கு இல்ல இருக்கிற மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, என்ன தப்பு செஞ்சாலும் கிறிஸ்தவம்ங்கிறது மூடிடுவுங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிறான். யாரெல்லாம் தப்பை சுட்டி காட்டுறாங்களோ அவன் கிறிஸ்தவன் இல்லை அப்படின்னு யோசிக்கிற லெவலுக்கு இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி போயிருச்சு. அப்ப எந்த அளவுக்கு இன்றைக்கு போதகர்கள் ஒரு துருபதேசத்தை மக்களுடைய மனதுக்குள் விதைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஆனா வேதம் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா தப்பு செஞ்சவங்களை ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவங்க தப்ப சுட்டி காட்டி அவர்களுக்கு தண்டிக்கிற விஷயத்தை தான் வேதத்துல பாக்குறோம். நீங்க பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளும் அன்றைய இஸ்ரவேலுடைய அன்றைய ராஜாக்களுடைய அன்றைக்கு தவறு செய்த அத்தனை பேருடைய தப்பையும் சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவும் அவர் வாழ்ந்தது 3.5 வருஷம் தான் அந்த பூமியில இருந்தாலும் கூட அவர் வாழ்ந்த காலத்துல யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ அத்தனை பேருடைய தப்பையும் சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருந்தாரு. யாரை மன்னிக்கணும்னு தேவனுக்கு தெரியும், யாருடைய பாவத்தை வெளியரங்கப்படுத்தணும், முகத்திரையை கிழிச்சு காமிக்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். சரிங்களா? பாதிக்கப்பட்டவர்களை தான் தேவன் மீட்கிறார். மனம் திரும்ப ஆவலுள்ளவர்களை தேவன் மீட்கிறார். தன் பாவத்துக்காக வருந்துகிறவர்களை தேவன் மீட்கிறார். ஆனா பாவத்துல துணிகரம் உள்ளவர்களை, இந்த கிருபையை துர்க்குணத்துக்கு மூடலாக வைத்து பயன்படுத்துகிறவர்களை தேவன் என்றைக்குமே மன்னிக்கிறது இல்லை. அவர் சாட்டை எடுத்து சுழற்றார் இயேசு கிறிஸ்துவை பல இடங்கள்ல. ஏன்னா சத்தியத்தை தெரிந்து கொண்டே தேவாலயத்தை கள்ளர் குகையாக மாற்றும் போது அவரும் சாட்டை எடுத்து சுழற்றுகிற வார்த்தையெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அவரும் கடினமான உபதேசத்தை எல்லாம் செய்கிறார் என்பது வேதத்திலே இருக்கிறது. அதே போல நீங்க அப்போஸ்தலரும் கூட அன்றைக்கு சபைக்கு கடினமான வார்த்தைகளை சொல்லி பேசினாங்க. சபையிலே அனனியா சப்பீரால் தவறு செய்யும் போது அங்க எப்படி பேதுரு செயல்பட்டார் என்பதை சிந்திச்சு பாருங்க. உடனே ஆவியானவர் அடித்தவர்கள் இறந்து போகிற விஷயத்தையும் நம்மால் பார்க்க முடியுது. தேவன் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரே மாதிரி எல்லாருக்கிட்டையும் நடந்துக்குவாருன்னு இல்லை. அவர் யாருக்கு இரக்கம் பாராட்டுன்னு தெரியும், யாருக்கு தண்டிக்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். ஊழியக்காரங்க தப்பு செய்யும் போது அந்த தப்பை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்றுதான் வேதம் நமக்கு பதிவு செய்கிறது. பைபிளுக்குள்ள கர்த்தரை நம்புகிற ஒரு மனுஷன் தப்பு செய்யும் போது அதை எல்லாருக்கும் அறியப்படுத்தினார்கள். அந்த மாதிரி தப்பை நீங்க செய்யக்கூடாதுன்னு எச்சரிச்சாங்க வேதத்துல. சோ இதுதான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கே ஒழிய, தப்பானவனுக்கு என்னைக்குமே ஆதரவாக நின்று அந்த தவறுக்கு துணை போய் அரசியல்வாதியை போல இன்றைக்கு இருக்கிற பெரிய பெரிய தீவிரவாதிகளை போல மிரட்டல் விடுக்கிறது, அவங்கள துன்மார்க்க காரியமா பணத்துக்கு விலை பேசுற விஷயம், பணம் கொடுத்து அவங்களுக்கு தனக்கு ஆதரவா பேசுற விஷயமெல்லாம் ரொம்ப கேடுகட்ட ஒரு செயலா இருக்குது. நிறைய போலி பிசப்புக்கெல்லாம் சிலர் எழும்பி நிற்கிறார். கேவலமா ஒரு என்ன செய்யறாங்க, நடந்துக்கிறாங்க. இவங்க எல்லாம் பாருங்க, 2000 ரூபாய்க்கும் 3000 ரூபாய்க்கும் பிசப்பு பட்டம், ரெவரண்ட் பட்டம் கொடுக்குறவன் மாட்டில இவனும் அந்த பட்டத்தை போட்டுக்குவான். இவன் எந்த பைபிள் காலேஜில் போய் படிச்சானே தெரியாது. ஆனா இவனுக்கெல்லாம் பைபிளே தெரியாது. பைபிள்ல உள்ள எந்த ஒரு விளக்கங்களும் இவன் இந்த ஆளுக்கெல்லாம் தெரியாது. இவங்க கிட்ட கொண்டு போய் பைபிள்ல இருக்கிற ஒரு வசனத்துக்கு விளக்கம் கேளுங்களேன், ஒண்ணுமே தெரியாது. அவ்வளவுதான் இவங்க.
ஆனா வாயை கேளுங்க, என்னென்னமோ பேசி கிடப்பாங்க. ஆதலால் பிரியமானவர்களே, சத்தியத்தின் பக்கத்து திரும்புங்க, சத்தியம் எதுவென்று சிந்திங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நின்னுங்க. தவறு செஞ்சானா அவன் திருந்துறதுக்கு தூக்கி எடுப்போம், அவனை கண்டிப்போம், தப்பு கிடையாது. மறுபடியும் மறுபடியும் தவறுல செஞ்சிருவனை மறுபடியும் மறுபடியும் நம்ம தூக்கி அணைச்சிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனை சபையை விட்டு புறம்பே தள்ள வேண்டும் என்றே வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படிப்பட்டவன் சபையை நாசம் பண்ணிடுவான். ஒரு செத்த ஈ நறுமணக்காரனுடைய தைலத்தை முழுவதும் நாறி போக பண்ணுமா, கொஞ்சம் புளித்தமா எல்லா மாவையும் புளிக்க பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இதெல்லாம் மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கிறிஸ்தவத்துல வச்சு நம்ம பார்த்தோம்னா முழு உலகமும் நம்மளை காரி துப்போம். இன்னைக்கே ஊர் உலகமெல்லாம் காரி துப்பிட்டு இருக்கிறான். மீண்டும் சொல்லுகிறேன், நீதிமானை துன்மார்க்கன் என்றும் துன்மார்க்கனை நீதிமான் என்றும் சொல்லுகிற ரெண்டு பேரையும் தேவன் அருவருக்கிறார். நீதிமானை நீதிமான் என்று சொல்லுங்கள், துன்மார்க்கனை துன்மார்க்கன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.